Welcome to Amma Samayal Arogyam. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பாசிப்பருப்பு பாயசம். இன்றைக்கி வைகாசி விசாகன்றதுனால ரொம்ப விசேஷமான நாள். அதனால் முருகருக்கு வந்து பாயசம் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாயசம் பண்ணிகிட்ருக்கேன். இது பாசிப்பருப்பு பாயசம் பாருங்கள், வெந்து நல்லா அப்படியே மலர்ந்து வெந்து வந்துடுச்சு. இதில் வந்து பாதாம் இப்போ பருப்பு முழுசாக போட்டிருக்கேன். ஏலக்காய் ரெண்டு நுணுக்கி போட்டிருக்கேன். நல்லா வெந்து ஒரு பதத்துக்கு வந்துடுச்சு. அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். அவங்கவுங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்வீட்டு சாப்பிடுங்கன்றதை பொறுத்து நீங்கள் இந்த சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் கொதி வந்ததும் நிறுத்திடலாம். இது அப்புறம் கெட்டி ஆகிடும். இது வேணும்னா இஷ்டப்பட்டவங்க இல்லை பால் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும் பாசிப்பருப்பு பாயசம். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். இது வந்து ஒரு அரை அழக்கு பாசிப்பருப்பு, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி நான் அப்படியே வேக வச்சிட்டேன் டைரெக்டாகவே. பாதாம் பருப்பு ஏலக்காய் நுணுக்கி போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து பருப்பு வெந்து வந்ததும் நம்ம இது போட்டுக்கலாம், சர்க்கரை போட்டுக்கிட்டோம்னா பாயசம் சூப்பரான பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நாட்டு சர்க்கரை போடுறவங்க நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து வெல்லம் போடுறவங்க வெல்லம் வெல்லம் போட்டுக்கலாம். அது மாதிரி எது விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி போட்டு இது பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான பாயசம், டேஸ்டியான பாயசம். இது வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் நான். நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். முருகருக்கு வச்சு நிவேத்தியம் பண்ண வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸி ரெசிபிஸ்க்கு நீங்கள் வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அது நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங். எல்லாருக்கும் இன்றைக்கி வைகாசி விசாகம், முருகனோட அருள் கழிச்சு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங்.